தஞ்சை மாநகராட்சியில் சுமார் 300க்கும் மேற்பட்ட தூய்மை பணியாளர்கள் பணிபுரிந்து வருகிறார்கள். நகரின் சுத்தத்தையும் சுகாதாரத்தையும் பேணி நகரை அழகாக்கும் பணியில் உயிரை துச்சமென எண்ணி ஆங்காங்கே தேங்கியுள்ள குப்பைகளை அகற்றுவது, கிருமி நாசினி தெளிப்பது என தொடர்ந்து தூய்மை பணியில் மாநகராட்சி தூய்மை பணியாளர்கள் ஈடுபட்டு வருகிறார்கள். இந்நிலையில் தூய்மை பணியாளர்களை கௌரவிக்கும் வகையில் தஞ்சை ஜோதி அறக்கட்டளை சார்பில் சுத்தம் பிரியாணி போடும் என்ற புதிய திட்டத்தின் தொடக்க விழா தஞ்சை மாநகராட்சி 13ஆம் கோட்ட தூய்மை பணியாளர் அலுவலகத்தில் நடைபெற்றது. தஞ்சை மாநகராட்சி துணை மேயர் மருத்துவர் திருமதி அஞ்சுகம் பூபதி சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்ட இந்த நிகழ்ச்சியில் தஞ்சை மாநகராட்சி 13ஆம் கோட்டத்தை சேர்ந்த தூய்மை பணியாளர்கள், ஊர்தி ஓட்டுநர்கள், உதவியாளர்கள், அனிமேட்டர்கள், டெங்கு கொசு ஒழிப்பு பணியாளர்கள், மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி இயக்கும் பணியாளர்கள் உள்ளிட்ட 85 பணியாளர்களுக்கு மட்டன், சிக்கன், முட்டை, ஐஸ்கிரீமுடன் கூடிய விலையில்லா அசைவ மதிய விருந்து பரிமாறப்பட்டது. முன்னதாக வெற்றிலை, பாக்கு, சீவல், சந்தனம், குங்குமம், பன்னீர் சகிதம் ஆகியவை கொண்டு தூய்மை பணியாளர்களுக்கு வரவேற்பு அளிக்கப்பட்டது. இதுகுறித்து ஜோதி அறக்கட்டளை நிர்வாகிகள் கூறுகையில், தூய்மை பணியாளர்களின் சேவையை பாராட்டும் வகையில் சுத்தம் பிரியாணியும் போடும் என்ற இந்த திட்டம் தொடங்கப்பட்டுள்ளதாகவும், தன்னலம் பாராமல் பணிபுரியும் தூய்மை பணியாளர்களுக்கு தஞ்சை நகர பொதுமக்கள் சார்பில் நன்றி தெரிவிக்கும் வகையில் முழு அசைவ விருந்து பரிமாறுவதே இந்த திட்டத்தின் நோக்கம். தமிழ்நாட்டிலேயே முதல் முறையாக தஞ்சை மாநகராட்சியில்தான் தூய்மை பணியாளர்கள் மாதம் தோறும் விலையில்லா முழு அசைவ விருந்து பரிமாறும் திட்டம் துவங்கப்பட்டுள்ளது. வருடம் தோறும் 10 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் தூய்மை பணியாளர்களுக்கு அசைவ விருந்தளிக்கும் இந்த திட்டம் செயல்படுத்தப்படும் என்றும் தெரிவித்தனர். பாரம்பரிய முறைப்படி வரவேற்பளித்து இன்முகத்துடன் அசைவ விருந்து பரிமாறிய ஜோதி அறக்கட்டளை நிர்வாகிகளுக்கு 13வது கோட்ட துப்புரவு ஆய்வாளர் ஸ்டீபன் தலைமையிலான தூய்மை பணியாளர்கள் நன்றி தெரிவித்தனர்.